Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நான் வந்து லெஃப்ட் ஓவர் சிக்கனில் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். அதாவது சிக்கன் அதுக்குன்னு நான் தனியாக ப்ரிப்பேர் பண்ணல. இது நான் கடையில் வாங்கியிருந்தது தான். தந்தூரி லாலிபாப் வாங்கியிருந்தேன். அதில் 2 பீஸ் மிஞ்சி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து சில்லி சிக்கன் சொல்லிட்டு வாங்கினேன். உப்பு ஜாஸ்தியாக இருந்துச்சு, அதனால் சாப்பிடவே முடியலை. இதில் கார்லிக்கு சில்லி பவுடர்லாம் நிறையவே போட்டிருக்காங்க. அதனால நான் கார்லிக்கு சில்லி பவுடர் இதில் போட்டிருக்க இன்க்ரீடியன்ட்ஸை தவிர மற்றதெல்லாம் ஃப்ரைட் ரைஸில் சேர்க்குறதெல்லாம் சேர்த்து சூப்பராக ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். இதில் இருக்க சிக்கன் பீசஸ் எல்லாம் நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படியே போட்டுக்காதீங்க. நம்ம வந்து இதில் இந்த பீஸில் இருக்க சிக்கனு, இந்த பீஸ் சிக்கனு, இது எல்லாமே வந்து நல்லா குட்டி குட்டி பீசஸாக ஃப்ரைட் ரைஸில் போடுற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு, அதாவது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ ஸ்கொயராக கட் பண்ணணும், ஸ்கொயராக கட் பண்ணிக்கோங்க. அதாவது வீட்டில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் கூட ஃப்ரைட் ரைஸ் செய்யணும் அப்படின்னா அதில் இருக்க சிக்கன் எடுத்து நம்ம ஈஸியாக ஃப்ரைட் ரைஸ் செய்திடலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆனால் அதில் இருக்க போட்டிருக்க பொருள் காரம் இருந்துச்சுன்னா காரத்தை குறைச்சிக்கோங்க. சோயா சாஸ் போட்டிருந்தாங்கன்னா சோயா சாஸ் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும். ஆனால் பசங்க விரும்புவாங்க. மத்தியானம் ஒரு ஸ்டைலில் சாப்பிட்டாங்க அப்படின்னா நைட்டு ஒரு ஸ்டைலில் பண்ணி கொடுத்தாங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இப்போ வந்து இதை வந்து ஃப்ரைட் ரைஸாக பண்ணிடலாம். இந்த சிக்கன் எல்லாம் போட்டு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு முதல்ல முட்டையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். நீங்கள் இரும்பு கடாயிலெல்லாம் செய்கிறீங்க அல்லது ஒரு பெரிய கடாயில் செய்கிறீங்க, பழக்கப்பட்ட கடாயினா டேரெக்டாக அதிலே முட்டையெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். என்கிட்ட பெரிய கடாய் இல்லாதனால இதில் முட்டையை எடுத்துட்டு அப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் வந்து ஃப்ரைட் ரைஸ்லாம் மிக்ஸ் பண்ண போகிறேன். 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். 3 முட்டையும் போட்டுடலாம். போட்டுட்டு உடனே கலந்து விட வேண்டாம். அப்படியே ஒரு 30 செகண்ட்ஸ் இருக்கட்டும். இப்போ லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஸ்க்ராம்பிளாக வர்ற வரைக்கும் எடுத்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான உப்பு இதில் போட்டுக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு போதும். இதை எடுத்து வச்சிடலாம் தனியாக. ஃப்ரைட் ரைஸ்னாலே நல்ல ஒரு கடாயில் தான் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பாத்திரத்தில் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்கிட்ட இங்கே இதான் இருக்குது, அதனால் இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். காய்கறிகள் பார்த்திங்கன்னா நான் வந்து கேபேஜு, கேப்சிகம் ரெண்டு மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் போதும். நான் சிம்பிளாக பண்ணுறதுக்கு தானே, ரொம்ப மெனக்கட்டனா நமக்கு அதுவும் வேலையாகும். பிறகு இந்த சிக்கனை நான் வந்து இந்த மாதிரி ஷ்ரெட்டடாக பிச்சு வச்சுட்டேன். இப்போ டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஒரு 2 டீஸ்பூன் அல்லது ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா 300 கிராம் அரிசி சாதம், அதுக்கு தேவையான காய்கறிகள் வதங்குறதுக்கு ஒரு 3 மிளகா, ஒரு 100 கிராம் வெங்காயம், ஒரு 200 கிராம் கேபேஜ், அப்புறம் குடமிளகா. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், அதாவது அந்த வெங்காயத்தாளில் கீழே உள்ளதை போட்டுடுறேன். வெள்ளை கலரில் இருக்கும்ல அந்த வெங்காயத்தை போட்டுடலாம். அந்த பச்சை கலரில் இருக்க லீஃபை வந்து கடைசியில் போட்டுக்கலாம். வினிகர் வந்து சும்மா ஒயிட் சிந்தட்டிக் வினிகர் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கோஸ் போட்டிருக்கோம்ல, அதில் உள்ள அந்த பச்சை ஸ்மெல்ல அந்த வினிகர் எடுத்துரும் முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா. இந்த காய்க்கு தேவையான உப்பு, ஏன்னா சிக்கன்லலாம் கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி தான் இருக்குது, முட்டைக்கும் உப்பு போட்டோம். ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கலந்து விட்டுக்கோங்க, ரொம்ப போட்டு கலர வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். ஏன்னா அதில் பூண்டெல்லாம் சேர்த்துருக்காங்கல்ல, இல்லைன்னா நம்ம காஷ்மீரி மிளகாவும் பூண்டும் சேர்த்து ஊற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அந்த பேஸ்ட்டு நம்ம சேர்ப்போம். இப்போ நம்ம இந்த கடையில் உள்ள சிக்கன் ஒன்று அதில் ஏற்கனவே பூண்டு நிறைய இருக்கனால பூண்டு நான் எந்த ஃபார்ம்லேயும் நான் சேர்க்கலை. இப்போ நம்ம வதக்கி வச்ச முட்டை ஸ்க்ராம்பிள் பண்ணோம்ல, ஸ்க்ராம்பிள் எக்கு சேர்த்துடலாம். இந்த சிக்கனை மசாலாவோட சேர்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயத்தால் இப்போ போட்டுக்கிறேன், மீதி கடைசியில் சேர்த்துக்கலாம். இதில் வதங்குறதுக்கு எதுவுமே இல்லை. இதே பச்சை மசாலாவாக சேர்த்துருந்தா அந்த நம்ம கொஞ்ச நேரம் வதங்க விடணும். அதனால தான் சில்லி பவுடர் முதலே போட்டேன். இப்போ சாஸும் எதுவுமே நான் சேர்க்கலை, அதில் இருக்க சோயா சாஸே போதும். இப்போ சாதம் நம்ம வந்து பொல பொலன்னு எடுத்து வச்சுருக்கோம். நான் வந்து பாஸ்மதி அரிசியில் சோறு எப்படி வடிக்கிறதுன்னு போட்டிருக்கேன். அதே பக்குவத்தில் தான் இதையும் பண்ணுவேன். ஃப்ரைட் ரைஸ்லாம் எப்படி ரைஸ் செய்யணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பழைய வீடியோ இருக்குது. ஆனால் இதை வந்து கொஞ்சம் வதையாக எடுத்திருக்கேன். எப்பவுமே ஃப்ரைட் ரைஸ் கிளறும்போது ஈரம் இல்லை, ஈரம் வத்திருச்சுன்னா ஜஸ்ட் 2-3 ஸ்பூன் தண்ணி இப்போ நீங்கள் அதில் போட்டுக்கலாம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் கிண்டணும். இந்த இருக்குல்ல, அப்படியே ஒரு 2-3 ஸ்பூன் தண்ணி இப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஹை ஃப்ளேமில் கிண்டணும், தீயை குறைக்கக்கூடாது. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு புரட்டிட்டு இறக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். இந்த ஒயிட் ரைஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற ஆக்சுவலி கையால் உதிர்த்து கொஞ்சம் உதிர்த்துட்டு சேர்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கடகடன்னு வேலை முடிஞ்சிடும். இது எனக்கு கடாய் வேற எண்ணெய்க்கு பழக்கப்படாத கடாய், இதான் இருக்குது கலர்றதுக்கு என்கிட்ட.
இது தாராளமாக ஒரு 3 பேர் சாப்பிடலாம். ஒரு ஆளுக்கு 100 கிராம் அரிசி செய்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒருத்தர் குறைய சாப்பிட்டா ஒருத்தர் ஒரு புடி கூட சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயத்தாள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு கை நிறைய வெங்காயத்தாளை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதில் மல்லித்தழைலாம் சேர்க்காதீங்க. இதே மாதிரி உங்கள்கிட்ட சிக்கன் மீதியாக இருந்தது, கிரேவியில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் கலர்லாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் சாஸெல்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.